சோமசுந்தரம், மாநில பொதுச் செயலாளர், கிராமக்கோவில் பூஜாரிகள் பேரவை. கிராமக்கோவில் பூஜாரிகள் பேரவையினுடைய கோவை மாநகர மாவட்டத்துக்கான பொதுக்குழு இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழு மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு சில கோரிக்கைகளை நிறைவேற்றி அதை நாங்கள் அனுப்புறதுக்காக தான் இந்த பொதுக்குழு இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க இருக்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கிராமக்கோவில் பூஜாரிகள் பேரவை அதனுடைய பொதுக்குழு நடத்தி சில தீர்மானங்களை வெற்றி அரசுக்கு அனுப்பிச்சிட்ருக்கோம். அதுபோல் இது பதினாறாவது மாவட்டம் இப்போது இங்கே நடந்துகிட்ருக்கு. அரசு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன் அப்போது சில கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றி தருவோம்னு இந்த அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கிராம கோவில் பூஜாரிகளுக்கும் மாதச்சம்பளம் தருவதாக அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் நானூற்றி ஆறாவது அறிவிப்பை அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் நாலு வருஷம் முடிஞ்ச பிறகு கூட இன்னும் அந்த அறிவிப்பு நடைமுறைக்கு வரல. அதுக்காக நாங்கள் ஏற்கனவே பல கட்ட போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக அரசுக்கு எங்களுடைய கோரிக்கைகளை அனுப்பிச்சிருந்தோம். இதுவரையும் அரசு அதை பற்றி எந்தவித முடிவு எடுக்கலை. அதனால் எங்களுடைய முக்கியமான சில கோரிக்கைகளை இந்த பொதுக்குழு மூலமாக தீர்மானம் நிறைவேற்றி அரசுக்கு அனுப்புறதுக்காக தான் இந்த பொதுக்குழு இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பூஜாரி இங்கே கலந்துட்டு இருந்திருக்காங்க. முக்கியமாக எல்லா தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து கிராம கோவில் பூஜாரிகளுக்கும் ஏதாவது ஒரு சம்பளம் வழங்கணும், ஊதியம் கொடுக்கணும். ஏன்னா கிராமத்தில் இருக்க குலதெய்வ வழிபாடாக இருக்கட்டும் அல்லது கிராம தேவதைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு நிரந்தரமான எந்தவித வருமானமும் இல்லை. அதனால் அவங்களுக்கு நிரந்தரமான ஏதாவது ஒரு ஊதியம் வழங்கப்பட வேண்டுங்கிறது எங்களுடைய முழுமையான கோரிக்கை. ரெண்டாயிரத்தி ஒன்றில் அப்போது முதலமைச்சர் இருந்த மரியாதைக்குரிய கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் எங்களுடைய இரண்டாவது மாநா மாநில மாநாட்டுக்கு மதுரைக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இருக்க ஐயாயிரம் பூஜாரிகளுக்கு நாங்கள் மாதம் ஓய்வூதியம் வழங்குவோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு பிறகு கூட இன்னும் அந்த ஐயாயிரங்கிற எண்ணிக்கையை எட்டலை. அது மட்டும் இல்லை, அப்போவே அறுபது வயசுக்கு மேலே இருக்க பூஜாரிகளுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபா ஓய்வூதியம் கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வரையும் கூட வெறும் நாலாயிரம் ரூபா தான் ஓய்வூதியம் கிடைக்குது. ஜெயலலிதா அவங்க மாதம் நானூறுரூவா ஓய்வூதியம் அறிவித்தாங்க. நாங்கள் அதை பல்வேறு கட்ட போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக இன்றைக்கு நாலாயிரமாக உயர்ந்தால் கூட குறிப்பிட்ட அளவில் ஓய்வூதியத்தினுடைய அந்த தொகை உயரலை, ஓய்வூதியம் பெறும் பூஜாரிகளுடைய எண்ணிக்கையும் உயரலை. தமிழ்நாட்டில் எங்களுடைய கணக்குப்படி சுமார் எட்டு கோடி எட்டு லட்சம் பூஜாரிகள் இருக்காங்க. அதில் நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட பூஜாரிகள் அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க. ஆனால் இன்றைக்கு ஓய்வூதியம் பெறும் பூஜாவோட எண்ணிக்கை வெறும் ஐயாயிரத்துக்கு கீழே தான் இருக்குது. அதனால் அந்த திட்டம் முழுமையாக நிறைவேறலை. அது மட்டும் இல்லை, கலைஞர் கருணாநிதி அவர்கள் கிராம கோவில் பூஜாரிகளுக்கு ஒரு நலவாரியம் அமைச்சு கொடுத்தாரு. அந்த நலவாரியம் இன்றைக்கி செயல்படவே இல்லை. என்ன, நலவாரியத்துக்கான அந்த தொகை இதுவரை அரசாங்கம் ஒதுக்கலை. அரசாங்கம் ஒதுக்கினா தானே நலவாரியம் கிடைக்கும். முறைப்படி நலவாரியத்தில் பூஜாரிகள் இணைக்கப்படலை, நலவாரியத்துக்கான அந்த குழு அமைக்கப்படலை. இதுவரையும் நலவாரிய குழு இயங்கலை. உடனடியாக நலவாரிய நலவாரிய குழு இயங்கணும், நலவாரிய சலுகைகள் பூஜாரிகள் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பொது பொதுக்குழுவுடைய கோரிக்கை. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கிராம கோவில்களுக்கும் இலவச மின்சாரம் கொடுக்கணும். கோவிலுக்கு ஒரு யூனிட்டுக்கு எட்டு ரூபா மின்சாரத்தை கட்டணும். ஆனால் சிறுபான்மையோர் வழிபாட்டு தலங்களுக்கு அது மிக குறைந்த அளவு ஒரு ரூபா எண்பது எண்பத்தஞ்சு காசாக தான் இருக்குது. ஆனால் கோவில்களுக்கு மட்டும் அது எட்டு ரூபாயாக இருக்குது. அதோட ஓய்வூதியம் பெறும் பூஜாரிகள் மறைவுக்கு பிறகு அந்த ஓய்வூதியத்தை அவருடைய மனைவிக்கு கொடுக்கணும். இதே போல் சிறுபான்மையோர் வழிபாட்டு தலங்களில் இருக்க முல்லா மௌலிகளுக்கெல்லாம் ஓய்வூதியம் கொடுக்குறாங்க. அவங்க மறைவுக்கு பிறகு அந்த ஓய்வூதியம் அவர் மனைவிக்கு வழங்கப்படுது. ஆனால் பூஜாரிகளுக்கு பிறகு அவருடைய மனைவிக்கு அந்த ஓய்வூதியம் கொடுக்கப்படலை. இதையெல்லாம் அரசாங்கம் உடனடியாக நிறைவேற்றணுங்கிறது தான் இந்த பொதுக்குழுவுடைய லட்சியம், தீர்மானம். நன்றி, வணக்கம்.